மகனுக்கு ஜாமெண்ட்ரி பாக்ஸ் வாங்கி கொடுக்க சாலையோரம் உள்ள நடைமேடையில் நின்றிருந்த வாலிபர் மீது தனியார் பேருந்து மோதியதில் சம்பவ இடத்திலேயே பலியானார். தருமபுரி அருகே தருமபுரி பாப்பிரெட்டிப்பட்டி சாலையில் இன்று நடைமேடையில் நின்று கொண்டிருந்த வாலிபர் மீது தனியார் பேருந்து மோதிய விபத்தில் மான்காரன் கொட்டாய் பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஆறு வயதான சின்னசாமி மகன் கண்முன்பே சம்பவ இடத்திலேயே மரணமடைந்தார். இந்த சம்பவத்தால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. சின்னசாமி தன்னுடைய மகனை பள்ளியில் விட்டு செல்ல இருசக்கர வாகனத்தில் சென்றபோது வழியில் மகன் ஜாமெண்ட்ரி பாக்ஸ் வேண்டும் என கேட்டுள்ளார். அதனை வாங்க சோலைக்கோட்டாய் பகுதியில் உள்ள ஒரு கடையில் தனது இருசக்கர வாகனத்தை நிறுத்திவிட்டு சாலையை கடக்க நடைமேடையில் நின்றுள்ளார். அப்பொழுது பாப்பிரெட்டிப்பட்டியிலிருந்து தர்மபுரி நோக்கி வந்து கொண்டிருந்த தனியார் பேருந்து கட்டுப்பாட்டை இழந்து இருசக்கர வாகனத்தின் மீது மோதாமல் தவிர்க்க தனியார் பேருந்து ஓட்டுநர் இடதுபுறம் பேருந்தை திருப்பியுள்ளார். அப்போது சாலையை கடக்க நடைமேடையில் நின்று கொண்டிருந்த சின்னசாமி மீது மோதி விபத்துக்குள்ளானது. இதில் சம்பவ இடத்திலேயே மகன் கண்முன்பே தந்தை சின்னசாமி உடல் நசுங்கி உயிரிழந்தார். இந்த சம்பவத்தால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. உடனடியாக மதிக்கோன்பாளையம் போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்கு தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த விபத்து குறித்து பேருந்து ஓட்டுநரை பிடித்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.